இந்த நேரத்தில் கடன் வாங்கிட்டா காலத்திற்கும் அடைக்க முடியாதாம். பிரச்சனை தீர்க்கும் பரிகாரம். ஒரு சிலர் ஆயுளுக்கும் கடன்காரர்களாகவோ இருப்பார். அதற்கு காரணம் குளிகையில் கடன் வாங்கியிருப்பாரோ என்ற எண்ணம் ஏற்படுவது உண்டு. எந்த நேரத்தில் கடன் வாங்கினோ தெரியலையே, கடன் அடையவே மாட்டுது என்று அலுத்து போகிறார்கள். குளிகை காலத்தில் வாங்கும் கடனை அடைக்கவே முடியாது என்று ஆண்டாண்டு காலமாக கடன் வளர்த்து கொண்டே இருக்கும் என்கிறது ஜோதிட சாஸ்திரம். கடன் பிரச்சனையால் ஏற்பட்ட நெருக்கடி ஒரு மனிதனை தற்கொலை வரை தள்ளுவதுண்டு. கடன் நெருக்கடியால் தற்கொலை முடிவு எடுத்து கடிதம் எழுதி வைத்துவிட்டு ஆற்றில் குதித்து விட்டார். கடன் நெருக்கடி யாருக்கு வரும், எப்படி வரும், கடனில் இருந்து தப்பிப்பது எப்படி, இதற்கு பரிகாரம் என்று பார்க்கலாம். ருண, ரோகம், சத்துரு என்று மூன்றும் ஒரு மனிதனுக்கு வரக்கூடாது. ருணம் என்றால் கடன், ரோகம் என்றால் நோய், சத்துரு என்றால் எதிரிகள். ஏழைகளுக்கு ஆயிரக்கணக்கில் கடன், கோடீஸ்வரர்களுக்கு கோடிக்கணக்கில் கடன் ஏற்படுகிறது. ஒரு சிலருக்கு கடன் இருந்தால் தூக்கம் வராது. ஒரு சிலருக்கு கடன் இல்லாவிட்டால் தூக்கம் வராது. கடனே வாங்காமல் சிலர் குடும்பம் நடத்தி பழகிக் கொள்வார்கள். சிலரோ கடனை உடனே வாங்கியாவது ஆடம்பர வாழ்க்கை நடத்துவார்கள். காலத்திற்கு இஎம்ஐ கட்டி கொண்டிருப்பார்கள். கடன் வாங்குவதற்கு நேரம் காலம் எல்லாம் இருக்கிறது. ராகு காலம் யமகண்டம் போல் குளிகை நேரம் என்று ஒன்று உள்ளது. இந்த நேரத்தில் கடன் வாங்கக்கூடாது. இந்த நேரத்தில் வாங்கும் கடன் வளர்ந்து கொண்டே இருக்கும், அடையவே அடையாது என்று ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் கடனை திருப்பி கொடுக்கும் போது குளிகை நேரத்தில் கொடுத்தால் கடன் விரைவில் அடைந்துவிடும். நல்லது செய்ய ஏற்ற குளிகை காலம். சனி ஜேஷ்டா தேவியின் மைந்தன் குளிகன். இவருக்கு மந்தன் என்று பெயரும் உண்டு என்கிறது புராணம். குளிகனின் பெயரால் குளிகை காலம் உள்ளது. இந்த காரிய சித்திற்கு ஏற்ற நேரம். இந்த நேரத்தில் செய்ய தொடங்கும் செயல்கள் திரும்ப திரும்ப நடைபெறும். குளிகை காலத்தில் ஈம சடங்கு செய்ய மாட்டார்கள். நகை அடகு வைப்பதோ கடன் கடன் வாங்குவதோ மாட்டார்கள். மாறாக கடன் திரும்ப கொடுக்கலாம். அடகு வைத்த நகையை திருப்பலாம். சொத்து வீடு வாங்கலாம். பிறந்த நாள் கொண்டாடினால் காலகாலத்துக்கு பிறந்த நாள் கொண்டாடலாம். நல்லவை திரும்ப திரும்ப நடைபெறும். கடனாளியே ஆக காரணம். கடன் போட்டா நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். அப்படி என்ன சொல்லுவாங்க? கடன் மெல்ல கொள்ளும் நோய் என்றாலும் இன்றே கடன் வாங்காமல் எதுவும் செய்ய முடியவில்லை. படிப்பு செலவு, மருத்துவ செலவு கடன் கண்டிப்பாக வாங்கியே ஆக வேண்டியிருக்கிறது.
சிலரின் ஆடம்பர செலவு, தொழில் ஏற்பட்ட நஷ்டம் மீள முடியாத கடனாளி ஆக்குகிறது. சிலர் மட்டும் கடனில் இருந்து மீண்டு வருவார்கள். சிலரால் கடைசி வரை கடனில் இருந்து மீளவே முடியாது. காரணம் அவர்களது ஜாதகத்தில் உள்ள கிரகங்கள் சேர்க்கை பார்வைத்தான். ஒரு ஜாதகத்தில் லக்கணத்தில் இருந்து ஆறாம் இடமான ருணரோக சத்ருஸ்தானம், இந்த ஆறாம் இடமும் ஆறாம் அதிபதியும் எந்த அதிபதியும் சேர்ந்து கிரகங்கள் பார்க்கும் கிரகங்களுடன் கடன் தொல்லையை ஏற்படுத்தும். கடனுக்கு காரணமான கிரகங்கள். ஏன் கிரகம் இப்படி இருக்கிறது தெரியலையே, ஏன் எனக்கு மட்டும் கடன் காலை சுற்றி பாம்பு இருக்கு என ஜாதகம் கொண்டு போய் காட்டுவார்கள். தனஸ்தானமான இரண்டாம் இடத்தில் நீச்ச கிரகங்கள் இருந்தால் ஆறாம் எட்டாம் பன்னெண்டாம் இடம் கிரகங்கள் இருந்தாலும் கடன் ஏற்படும். குரு நீச்சம் அடைந்து அல்லது ஆறு எட்டு பன்னெண்டு மறைந்தால் பொருளாதாரம் பாதிக்கப்படும். சனி செவ்வாய் சேர்க்கை அல்லது சனி கேது சேர்க்கை உள்ள ஜாதகர்களுக்கு கடன் தொல்லை காலத்திற்கு இருக்கும். ஆறு எட்டு பன்னெண்டு இடம் சம்பந்தப்பட்ட தசாபோதிகளில் கடன் தொல்லைகள் கூடும். ஆறாம் இடம் போல் பதினாறாம் இடமான லாபஸ்தானத்தில் பன் பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானம் ஒருவருக்கு கடன் பிரச்சனையை வருவதில் முக்கிய பங்காற்றுகிறது. கடன் சுமை வராது. இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம் ஆகியவை பலம் பெற்றிருந்தால் கடன் சுமை வராது. வந்தாலும் பாதிக்காது. ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து கடன் அடைய சுய ஜாதகத்தில் அமைப்பு இரண்டாம் வீடாகும். ஆறாம் வீடு என்பது இரு வீடுகள் முறையே ஆறு எட்டு பன்னெண்டு பாவ தொடர்பு பெருமாயின் ஜாதகர் முடிந்தவரை கடன் பெறாமலே வாழ்க்கை நடத்த நலம் தரும். அதாவது உள்ளதை கொண்டு சிறப்பாக வாழ்வது நல்லது. கடன் வாங்கவே வாங்காதீங்க. ஒருவர் ஜாதகத்தில் குரு காலபுருஷருக்கு ஆறாம் பாவம் கன்னியில் அல்லது ஜாதகத்தில் ஆறாம் பாவத்தில் கோச்சார ரீதியாக பயணத்தில் செய்யும் போது கடன் வாங்கவே கூடாது. குரு தான் இருக்கும் வீட்டை வளர்ப்பார். எனவே ஆறாம் பாவத்தில் இருக்கும்போது கடனை வளர்த்து விடுவார். குரு சர்ப்பகிரகங்களுடன் சேர்ந்து நிற்கும் போது புதிய கடன்கள் வாங்கக்கூடாது. ஏழரை சனி, அஷ்டம சனி ஆகியவை நடைபெறும் போது கடன் வாங்க முயற்சி செய்யக்கூடாது. முக்கிய செவ்வாய்க்கிழமை கடன் வாங்கவே கூடாது. மாற்று கடன் அடைப்பது சிறந்ததாகும். சனியை வழிபட கடன் தீரும். கடனிலிருந்து விடுபட தொடர்ந்து சனீஸ்வரன் பகவானை வழிபடுவது அவசியமாகும். அவ்வப்போது திருநல்லா திருநள்ளாறு, குச்சனூர், சனி சிங்கனாப்பூர், சென்னை போழுலூரில் உள்ள வட திருநள்ளாறு எனும் ஸ்தலம் ஆகிய ஒன்றிற்கு அவ்வப்போது சென்று வர வேண்டும். பித்தர் காரியங்களை சரிவர செய்ய வேண்டும். கண கடன் தீர்ப்பதில் கேது பகவான், செவ்வாய் பகவான் மிகவும் பெரும் பங்காற்றுகின்றனர். கேதுவின் அதிதேவதை விநாயகரை வணங்குவது, செவ்வாயின் அதிதேவதை முருகனை வணங்குவது, கேது செவ்வாய் சேர்க்கை பெற்ற மைத்திர முகூர்த்தத்தில் கடன் அடைப்பது விரைவில் கடன் அடைய சிறந்த வழியாகும்.
குளிகையில் கடன் தீர்த்தல். செவ்வாய்க்கிழமை குளிகை நேரத்தில் பகல் பன்னெண்டு முதல் ஒன்றரை மணிக்குள் கடனை சிறு பகுதியை கட்டினால் திரும்ப திரும்ப கடன் தொகையை முழுவதும் கட்டி மீண்டு விடலாம். சங்கட சதுர்த்தி அன்று வன்னி மரத்தின் இலைகளை கொண்டு விநாயகருக்கு அர்ச்சனை செய்ய அளவற்ற கடன்களை அடைக்க வழி பிறக்கும். ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய வாயில் சிவபெருமான் செந்தாமரை வைத்து ஆறு நெய் தீபம் ஏற்றி வழிபட கடன்கள் விரைவில் தீரும். திண்டிவனம் அருகில் இருக்கும் திருவக்கரை வக்கரகாளி அம்மன் கோயிலுக்கு உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வரும் நாளில் சென்று காலை ஐந்து மணிக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபட கடுமையான நெருக்கடிகள் தீரும். குலதெய்வ கோயிலுக்கு மாதம் தோறும் சென்று வழிபடுங்கள். ஆண் தெய்வமாக இருந்தால் அமாவாசை அன்று, பெண் தெய்வம் என்றால் பௌர்ணமி அன்று வழிபடலாம்.